தோளில் துண்டும் பேச்சில் அன்பும் நடத்தையில் பண்பும் பெரியோரிடத்தில் பணிவும் அரசியலில் துணிவும் இனம் காட்டும் நிறம் மாறா குணம் சொல்லும் உடை தைரியம் அறிவிக்கும் உடல் வணங்கத் தோன்றும் முகம் வாழ்க்கையில் எளிமை அனைத்திலும் பொறுமை வென்ற போது ஆடாதவர் தோற்ற போது வாடாதவர் உலகம் போற்றும் மகாராசர் அவரே எங்கள் காமராசர். நம் நாட்டிற்கு கிடைத்த முத்தான முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் ஆவார். இவர் ஒன்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சராக பதவியேற்றார். இவரின் ஆட்சி காலத்தில்தான் பல நலத்திட்டங்களை செய்தார். இவர் தமிழகத்திற்காக மேட்டூர் அணை, கீழ்பவானி அணை, பாபநாசம் அணை, மணிமுத்தாறு அணை, அமராவதி அணை, ஆழியார் அணை ஆகிய அணைகளை கட்டி விவசாயத்திற்கு உதவினார். நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பூர் ரயில்வே தொழிற்சாலை, ஆவடி இராணுவ தொழிற்சாலை, திருச்சி பாய்லர் தொழிற்சாலை மற்றும் துப்பாக்கி தொழிற்சாலை. காமராஜர் பள்ளி குழந்தைகளுக்காக இலவச கல்வி, பள்ளி சீருடை, மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதனால்தான் அதனால்தான் ஜூலை பதினைந்தாம் நாள் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறோம். நம்மில் ஒருவராவது காமராஜரை போல் ஆக வேண்டும். இது அனைவருடைய ஆசையாகும். இதுவரை நாம் கண்டதில்லை இது போன்ற தலைவரை. நன்றி, வணக்கம்.